நான் யாழ்ப்பாணம். ஏன் என்னத்துக்கு? YouTube channel. சும்மா கோயிலுக்கு வந்தேன் நான். அப்போ யூடியூப் சேனல்.
பெரும்பாலும் இந்தியாவிலேருந்து வந்த ஆட்கள், இந்தியாவிலேருந்து வந்தவங்க.
இது வந்து மதுரங்குழி பள்ளிவாசல், மதுரங்குழி முருகன் கோவில். இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ வேறு ஒரு பாதையெல்லாம் போகுது. முதல் வந்து மதுரங்குழியால் போய் போகிறது, இப்போ வந்து உடப்புக்கு வந்து வேறு பாதை. கலப்பு பகுதிக்கே ஒரு வீடு பாருங்க. இது தமிழர்களோட வீடாக தான் இருக்கணும். நீர்கொழும்புலையும் இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் பாருங்க, தமிழ் ஏறி இடம் தான். ஆனால் பேரை பாருங்க, பெருக்கு வைட்டான் தமிழிடம். தேங்காய் களை எடுக்கக்கூடாதுன்னு பாருங்க. இந்த நாகதாளியோ கள்ளி மரம், கள்ளி மரத்தை நட்டு வச்சுக்கோங்க. வேளாங்கண்ணி ஸ்கூல்னு சொல்லி இது ஒரு முருகன் கோவில். வீடு இருக்கிறது தெரியாம இருக்கு. என்னடா இடையில பாருங்க மல்லிகை பூ தோட்டம் இருக்குது. இது ஒரு கோவில். தமிழ் பேர் பாருங்க, துஷார் ஸ்போர்ட்ஸ். வந்துடுது. அங்க கடல் தெரியுது அங்கால. இது பாருங்க, யாழ்ப்பாணத்துல அப்படின்னா இங்கேயும் வந்து நிறைய தமிழ் கிராமங்கள் அழிஞ்சு போயிட்டுது.
இந்த இடத்தால பஸ் போகுது போகு போய்கொண்டே இருக்குது. ரோட்டு சரியில்லை. முதல்ல ரோட்டை போடும் சனம் ஆக்கள் இருக்கிறதே தெரியாம இருக்கிறோம். ஏதோ ஒரு மூளையில பாருங்க. உடப்பு புத்தளம் வந்துட்டேன். இலங்கையில புத்தளத்துல உடப்புன்னு சொல்ற இடத்துல நிற்கிறேன். புத்தளம் டவுனுக்கு வந்தா நீங்க தமிழாக்கள், அதாவது தமிழர்களை காண்றது கஷ்டம். விஷ்ணு கோயிலோ உடப்புக்கு வந்துட்டேன். இதே திரௌபதி அம்மன். ஓ
இது நாராயண நாராயணமூர்த்தி சொல்லுவோம்.
நான் நாராயணமூர்த்தி திரௌபதி அம்மன். நன்றி. நாரா நாராயணமூர்த்தி திரௌபதி அம்மா கோயிலுக்கு பக்கத்தில் நிற்கிறேன். இப்போ என்னென்னா இங்கே பாருங்க, இந்த கோயிலில் இருக்கிற கடைகள் அது எல்லாமே இருக்கு. வீடியோ எடுக்கிறவங்க குழம்ப போகிறாங்கன்ற மட்டும் தெரியுது.
நான் போறேன். அப்ப நீ போறியே, நான் நின்று காய்ச்சாமியா போவேன். சொல்ல.
ஆ யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு கிளந்த கதையாக கிடக்குது. சந்தான் இந்த திரௌபதி அம்மன் கோவில். கோயிலுக்கு கீறி இருக்க ஓவியத்தை பாருங்க. கிருஷ்ணர் கோவில், அம்மன் கிருஷ்ணர். கிராமப்புறங்களில் கூடுதலாக அம்மன் கிருஷ்ணர் தான் பார்க்கலாம். நரசிம்மர், கிருஷ்ணர், திரௌபதி அம்மன் கோவில், கிருஷ்ணர் அவதாரம். என்ன சிறுவன் பயந்துட்டானோ? என்னடா கிணறு, ஓவியங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலையும் காட்டி போட்டு உங்களுக்கு. இப்போ இந்தியாவில் வந்து சந்தை இருக்குது. சந்தை பகுதிக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்கும் வந்து. ஆக்க குழம்பாம இருந்தா சரி. கடன் இல்லை. கருவாடு வச்சு விற்கிறார் ஐயா. நெத்தலி கருவாடு. வாகனம் நிறுத்த கடை, வாழைப்பழ கடை வச்சுக்கிறேன் பாருங்க. ரொம்ப முருக்கங்காய். இந்த பக்கத்தால் போகிறது, எந்த பக்கத்தாலே போ. மரவள்ளி கிழங்கு. இப்போ மரவள்ளி வந்து சீசன் போல பார்த்தா மரவள்ளி வச்சு விற்கிறேன். கேக்கு
දාන්න දාන්න මාවත් එක්කම දාන්න.
ආ මේ මොනවද?
ඒ ඉඳියපම
ඉடிයප්පම් කීයද?
සීයයි එක.
One ten rupees. ஐயா தேத்தனை குடிக்கிறார். டீ த
කලංග ඉවරයි.
இவராய்
මේක එකසිය පනහයි.
வெக்காசிய போகிறேன். தென் சீசன் the சீசனோ Season season.
එකසිය පනහයි කිලෝ. ඔව්.
ஆ கேக் வச்சு விற்கிறார் ஐயா. அன்னாசி, குட்டி அன்னாசி பழம்,
ஐம்பது ரூபா நூறுரூவா. நூறுரூவானா பெருசு நூறுரூவா.
ரோல் எல்லாம் வச்சுக்கிறார் ஐயா. அப்புறம் வந்து கதைப்போம்.
என்ன பதினஞ்சு ரூபா?
வாழைப்பழம் பாக்கு பாருங்க.
பதினஞ்சு ரூபா வேணுமா? சரி, ஐம்பது ரூபா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன பழங்கள் எல்லாம் வச்சுக்கிறீங்க?
ஓ, நான் சிங்களம்.
சிங்களமா?
ஓ, கோயில இருநூறுவா நம்ம எது நாவக்கடு யாழ்ப்பாணம்.
இல்லை, அங்கேருந்து வருது? எந்த எந்த ஊர்? நாம்
ஐயா உங்களுக்கு ஆ ஆ இது நாவக்காடு கோயில்.
அங்கே போயில இருக்கு. நாவக்கடுப்புல எப்படி கேரமா?
நல்ல நல்ல.
நல்லா இருக்கு.
எங்க சிறுசம் சிறுச
ஆ யாழ்ப்பாணம் யூடியூப் சிரசாண்டு தேசி பழம், வாழைப்பழம் மேகியதா
என்ன சிறுச டிவி யூடியூப். அது ஐம்பது ரூபா, அது நூறுரூவா. கிலோ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ.
ஒன்று ஐம்பது ரூபா. ஒரு ஒன்று ஐம்பதோ?
ஒன்று ஐம்பது ரூபா, பெருசு நூறுரூவா. இது நூறுரூவாக்கு மூணு தரவா இருக்குனே.
அங்கே வீட்டை இருக்கு, மரம் இருக்கு. அங்கே அப்படி பெருசு பாருங்க. ஒரு தேசி பழத்தின விலை ஐம்பது ரூபா. இங்கே பாருங்க, இது சும்மா இந்த இது திருத்துற ரிப்பேர் பண்ணுறாங்களா என்ன? இது இஞ்சால சாப்பாடு கடை. குட்டி தேசி பழம். தேசி பழத்துக்கு வந்த விலையே சிங்களாக்கள் சாப்பாடு. இதா பாருங்க, கருவேப்பம் இல்லை அது. ஆ வாங்கல என்னக்கா
මේ ගස් ලැබුලා මේ ගන්න නංගි.
இங்கே பாருங்க, இது பப்பா பழம்.
පප්පිනිකා නාටු පප්පිනිකා
வெத்தில வெத்தில
වීඩියෝ කරලා ගෙදරට පෙන්නන්න.
பாட்டி பாட்டிட்ட வெள்ளாறு இருக்கு பாருங்க. වයස කීයද? මෙයාගේ වයස කීයද? செவன்டி பத்தாயிரம்.
නැන්දේ
ஓகே, எழுபது வயசாம் அந்த அம்மாவுக்கு பாருங்க. இவர்தான் சூப்பர்வைசர் போல. ஜம்புக்கா நான் பாருங்க, சின்ன சின்னதாக தான் வச்சிருக்கிறோம். வெங்காயம், கறிமிளகாய், தமிழாக்கள் நிறைய பேர் வாழ்கிற இடம். ஒரு அம்மா ஒரு ஆள் வச்சு விற்கிறா பாருங்க. இது என்ன இது? ஃப்ரெஷன் ஃப்ரூட், மாங்காய், மாம்பழம், பப்பா பழம். சும்மா யூடியூப் சேனல் எடுக்க வந்தேன். கேமாக கேட்க போறா போல. ஆ நான் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கேன்.
யாழ்ப்பாணமா?
சும்மா கோயிலுக்கு வந்தேன் நான். அப்போ யூடியூப் சேனல் வீடியோ எடுப்ப கொண்டு வந்தேன். ஐயோ ஆமாம் ஆமாம்.
மார்க்கெட்டு
அடுத்து யூடியூப் சேனல் அதில் போகிறோம் நாங்கள்.
அடே, நீங்கள் அதில் உள்ள ஆளா? எங்கே இருக்கீங்க?
நீங்கள் இங்கே யாழ்ப்பாணம் புத்தளம், புத்தளத்துக்கு வந்து புத்தளத்துலேருந்து வந்தேன் நான்.
புத்தளம் இருக்கு. யாழ்ப்பாணத்து வாழ் தான் புத்தளத்தில் இருக்கு.
ஆ ஓ ஃப்ரெண்டு இருக்கா? ஃப்ரெண்டு என்ன வீட்டை வந்துட்டு அப்படியே ஃப்ரெண்டு இருக்கிறாங்க அங்கே வந்துட்டு ஆள் அப்படியே வந்துடுறான்.
என்னம்மா? ஆ, அங்கே புத்தளம்.
சரியான தூரம் இதை நான் அந்த சுற்றி ஓ புத்தளத்தில் புத்தளம் அது இல்லாமல் அந்த
உடப்பா இதால வந்து புத்தளத்தால தூரம் தானே. புத்தள பஸ்லேயே வந்தியே? ஐயோ தூரம். நீங்கள் இப்போ என்ன செய்யுங்க, இந்த இதில் பஸ் போகும் தானே, போய் வத்துள்ளையில் இறங்கி அப்படியே புத்தள பஸ் வரும், அதில் போங்களேன்.
ஓ பத்துல இது அதால் சுற்றி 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 காசு இருநூற்றி ஆ ஆ
லேசு கிட்ட, காசும் குறைவு. இதால் காசு கூட, இதால் காசு கூட. நீங்கள் இதில் போய் பத்துலையில் இறங்கி அப்படி போனீங்கன்னா காசு குறைவு.
அது அதுக்கு இருநூற்றி முப்பது ரூபா. அதோட ஒன்றரை மாற்றி அதுக்கு மேலே எடுத்துட்டு.
நான் என்ன செய்கிறது தெரியுமா?
ஆ
இதால் போகிறேன் இல்லை சிலாவத்துக்கு, சிலாவம் இப்போ இருநூத்தி இருநூத்தி எழுபது ரூபாய் என்னமோ ஐம்பது எடுக்கிறாங்க.
ஆ
நான் என்ன செய்கிறேன், இங்கால போவேன், புளியாக்களத்து ரோட்டில் சந்தி வியாழ சந்தியில் இறங்குவேன்.
ஓ ஓ
அப்போ அங்கே பஸ் வரும், புத்தள பஸ்ஸு, அதில் ஏறுவேன்.
ஆ
சிலாவம்பரத்துக்கு வரும் சிலாவம் பஸ்ஸு, அதில் ஏறிட்டு போவேன். நூற்றி இருபது ரூபா தான், நூற்றி இருபது ரூபா போவோம்.
தூரம் தான் நூற்றி இருபது பரவாயில்லை.
இதால் போனால் இருநூற்றி அறுபது ரூபா ஐம்பது ரூபா.
அது தூரம் சுத்தல வேறு. சின்ன சின்ன மல்லி மிளகாய் எல்லாம் வச்சுக்கிறேன். கேம் பழம் பழமோ
பழம் இருக்குமா? இதெல்லாம் பழம்.
அதான் பழம்.
ம்.
மரத்தில் பழத்ததோ ரெடி.
ஓ, மத்திர மத்திர பழத்து கருத்த குழம்பு.
கருத்த குழம்பு தானே? ஆ, நானே பேர் இந்த பாக்குக்கு கொட்டை பாக்கோ
ஓ, இது இது நிஜாம் பாக்கு இல்லைம்மா, இது சீவல் பாக்கு.
நிஜாம் பாக்கு. இந்த இதானே அது சீவல் பாக்கு.
சீவல் இது பச்சை பாக்கு.
ஆ, சீவல் பாக்கு. இந்த பாருங்க புட்டா விற்கிறது. புட்டு மிஞ்சா விற்கிறீங்களோ?
ஓ,
ஆ, இங்கேயும் புட்டா விற்கிற பண்பாடு இருக்குது பாருங்க. உங்களோட யாழ்ப்பாணம் மாதிரி தான் புத்தளம் யாழ்ப்பாணம். புத்தளத்தில் அடிகள் இவியல். இவர்கிட்ட கதைச்சு பார்ப்போம். இந்த தாத்தாட்ட கதைச்சா தான் தெரியும் என்ன விஷயம் வந்து. ஏன் மட்பானை முண்டியல் எல்லாம் இருக்குது. அப்போ தாத்தா உங்களோட பேர் என்ன?
சந்தனம்.
எனக்கு ஒருக்கா இந்த உடப்பையும் உங்களோட புத்தளம் இந்த ஊரை பற்றியும் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆ ம்.
சொல்லுங்க.
ஆ, இது வந்து ஒரு மீனவ கிராமம். மீனவ மக்கள் பெரும்பாலும் ஆயிரக்கணக்கானவர் இங்கே வாழ்கிறாங்க. அவங்களோட தொழில் வந்து மீன் பிடித்தான். ஆறு மாதம் இங்கே தொழில் செய்வாங்க. மற்றபடும் ஆறு மாதம் அக்கறைக்கு தொழிலுக்கு போவாங்க. அங்கே மற்றபடி பெண்கள் வந்து இங்கே பெரும்பாலும் மீன்பிடி தொழில் ஈடுபடும் போது அவர்களோடு சேர்ந்து உதவி செய்வாங்க. மற்றது கருவாடு போடுவாங்க. கூடையில் அள்ளி தண்ணீரில் கழுவி பலவிதமான வேலைகளை அவங்க செய்வாங்க. மற்றபடி ஆறு மாதம் இங்கே மக்கள் எல்லாரும் ஒன்றாக இருக்கும்போது எங்கள் வியாபாரங்களும் நல்ல முறையாக நடைபெறும். மரக்கறி வியாபாரமோ மற்றது வெற்றிலைப்பாக்கு வியாபாரமோ எல்லாமே நல்ல முறையாக நடைபெறும். காலங்களுக்கு காலம் காலம் காலமாக நாங்கள் இதில் தான் வியாபாரம் பண்ணி வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ புத்தளத்தில் வாழ்ந்த ஆரம்பத்தில் வாழ்ந்த தமிழாக்கள்னு சொன்னால் அது இங்கே என்னென்ன ஊரில் இருக்கிறோம்?
ஓ, அதாவது இது இவங்க பெரும்பாலும் இந்தியாவிலேருந்து வந்த ஆட்கள், இந்தியாவிலேருந்து வந்த மக்கள்.
ஆ,
இதில் ஏறக்குறைய ஒரு
அவரா மாறி மாறி சொல்றீங்க உண்மையா?
நான் வெளியிலேருந்து ஓ நான் வெளியிலேருந்து வரேன்.
வெளியில என்ன வந்த நீங்க? ஆ,
ஆனால் இங்கே தான் தொழில் செய்கிறேன். ஒரு பத்து வருஷம் கூடி தொழில் செய்கிறேன். பக்கத்து வீடு.
இப்போ அவர்
அவர் இங்கே ஊர் தான்.
இந்த ஊர். அப்போ அவர்கிட்ட என் கதைப்போம்.
ஆ, கேட்டு கட்டி பாருங்க.
இந்த பச்சை மிளகாய் வைக்கிறாங்க. அவரை கதைப்போம். இந்த பாருங்க அண்ணன் இந்த மரக்கறி எல்லாம் இருக்கு. கதைங்க அவன் கொஞ்சம்
இப்போ என்னத்தை கதைக்கவா? இது என்னத்தை நிர்வாகி எங்க இருந்து வந்த மாதிரி விளங்கல.
உங்களோட ஊரை உங்களோட ஊரை பற்றி கதைங்க. நான் யாழ்ப்பாணம் யூடியூப் சேனல்
ஏன் என்னத்துக்கு யூடியூப்ல இதுல போடுறீங்களா?
ஒரு ஃபேமஸ் ஆவீங்க கொஞ்சம் போட்டு.
அது அது சரி, ஃபேமஸ் ஆன உடம்புலையா? உடம்புல என்னத்தை சொல்ல ஃபேமஸ்? இந்த அங்கிட்டு இருந்து ஆகுற ராதமா இங்கிட்டு வாங்க கொஞ்சம்.
நீங்கள் மாட்டி விட்டுட்டு என்ன அடி வாங்க வைக்கிறீங்களா? சொல்லுங்க கொஞ்சம்.
என்னது
வெக்கப்படுறீங்க.
வெக்கப்படுறது சொல்லல, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு செகண்ட் தரீங்க டைம். ஆ போடுங்க, சாப்பிட போறீங்க.
சரி
ஆ கொடு. உடப்பை பத்தி சொல்லுவோம், மார்க்கெட் நம்மளை மார்க்கெட்டை பத்தி சொல்லுவோம்.
சரி வாங்க சொல்லுங்க.
கிட்ட பிடிச்சி.
இதெல்லாம் போடுவேன். சரி, நீங்கள் பிஸ்னஸை பாருங்க. புறா வாரம் சான்ஸ் கிடைச்சிட்டேன் எஸ்கேப்பா வாரம் புறா வாரம். இவருக்கு முட்டை வச்சுக்காக்கா அம்மா பரவாயில்லையே, முட்டை இருக்கு. எவ்வளோம்மா முட்டை?
මේවා පුතේ සීයට හතරයි.
சீயட்டா ஹத்தராய் நூறுரூவாக்கு நாலாம்.
நாலு.
இது என்ன சின்னனா அது பெருசோ? இது சின்னன், இது பெருசோ?
මේක මීඩියම් කියන්නේ මීඩියම් කියලා තමයි කියන්නේ ඒවා.
ஆ ஆ
මේවා
ஆ லொக்கு. இது வேறு நூறுரூவாக்கு நாலாம். இது ஒவ்வொரு தர இதுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி விலை இருக்கு.
ඇයි එහෙම කරන්නේ?
இது பாருங்க, இதில் வெங்காயம் வச்சுக்காங்க. இவரோட கதைப்பாமே கதைப்பீங்களோ? எல்லாரும் பக்கப்படுறீங்க என்னத்துக்கு தெரியலையே. மரக்கறிகள் பரவாயில்லை, எல்லாரும் இருக்குன்னா கதைக்க மாட்டேன் மேம். பழங்கள் வச்சுக்கலாம் இந்த அம்மா. வெத்தில முட்டை கதைப்பீங்களே இவர் கதைப்பேன். என்ன அம்மா இனிப்பு எல்லாம் வச்சுக்கா இருக்கும். வந்தா இவர்கிட்ட வாங்கி சாப்பிடலாம்.
என்ன செய்வோம்?
ஆ கொஞ்சம் கதைப்பேன் வாங்க.
என்ன செய்வோம்?
நல்ல இனிப்பு எல்லாம் வச்சுக்கிறீங்க.
இனிப்பை பற்றி என்ன செய்யணும்?
தேன் குழல்.
ஓ, தேன்குழல் ஜிலேபி.
இந்த சந்தையை உங்களோட ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்கட ஊர் வந்து இங்கே உடப்பு இல்லை, எங்கட ஊர் வந்து பக்கத்து ஊர் கொத்தாந்தீவு.
அப்போ இங்கே எப்படி வந்த நீங்கள்?
இங்கே வியாபாரத்துக்கு வாரு,
வியாபாரம் என்ன வியாபாரம்?
ஸ்வீட் சாமான் வியாபாரம்.
ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு வருவீங்க?
ஆ ஓ, ஒவ்வொரு நாள் செய்து கொண்டு வாரு.
ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு வருவீங்களோ? ஆ என்னென்ன சு இனிப்புகள் இருக்கு உங்கள்ட்ட?
புல் தோசைக்கு பூந்தி, மஸ்கட், தொதல், தேன்குழல், மிக்சர், பக்கடா, முறுக்கு எல்லா ஐட்டமும் கொண்டு வாரு.
ஆ ஆ ஆ எது ஆக்கா எது கூட வாங்குறவ?
ஆட்கள் வாங்குறதுக்கு இப்போ தொழில் தொழில் கஷ்டமே, தொழில் இல்லை.
குறைவு.
ஓ, தொழில் குறவு.
இப்போ இதில் இது என்ன விலை? ஒன்று
இது இது தேன் குழல் கா இருநூற்றம்பது, இருநூற்றி ஐம்பது.
கிலோவோ?
கிலோ வந்து ஆயிரம் ரூபாய்.
ஒரு கிலோ ஆயிரம். ஒரு கிலோவில் எத்தனை இருக்கும்?
ஆயிரம் ஒரு கிலோவுக்கு வந்து இருபத்தஞ்சி பிடிக்கும்.
இருபத்தஞ்சு பீஸா. இதே மஸ்கட் சாம்பிள் பார்க்கலாமோ?
இது தொதல். ஓ, இது செம்பல் பார்க்கலாம். இது தொதல்,
இதை தாங்க பார்ப்போம். சோதல் அது மஸ்கட்.
இது மஸ்கட், இதில் உள்ளது இது தொதல்.
இதை தாங்க சின்ன துணி. ஏ பெருசு வேணாம், சின்ன ஆகணும். ஆனால் சாப்பிடலாம்.
டேஸ்ட் ஐயா.
தேங்காய் பால் போட்டு செய்கிறது சின்ன துண்டு வாங்க, எனக்கு வேணாம், வயிறு இருக்கும்.
ஓ, அது தேங்காய், தனி தேங்காயில் செய்கிறது தான். ஆ, இது தேன் குழல்.
தேங்குழல் பாருங்க, நல்லா இருக்கு. இது மஸ்கட்,
மற்ற இது மஸ்கட், நெய் மஸ்கட்.
நெய் மஸ்கட்.
இது நார்மல் மஸ்கட்.
இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது வந்து தேங்காய் இல்லை, இது தேங்காய்.
இது மா மாவும் தேங்காய் எண்ணெய் போடுறோம்.
இது என்ன போடுறது? தே தேங்காய் எண்ணெய் போடுறது.
இது தேங்காயிலும் ஆ வித்தியாசமாக இருக்கு பாருங்க.
ஓ, இது தேங்காய் போடுறது, தேங்காய் பால்.
இது பூசணிக்காய், பூசணிக்காயில் செய்கிறது, சாம்பு பூசணி ஒரு வெட்டி போட்டு செய்கிறது.
பூசணிக்காய். ஆ, வட்டி வட்டி போட்டு நீங்கள் எவ்வளோ ஆழமா இங்கே சந்தை வச்சுக்கிறீங்க?
நான் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் செய்கிறேன்.
பிறந்த எல்லாம் இங்கே தானோ?
யோ கொத்தாந்தீவு
கொத்தாந்து. இந்த ஊரில் என்ன மாதிரி தொழில்கள் என்ன மாதிரி இருக்குது?
பரவாயில்ல, நல்லா போகுது ஒரு அளவாக.
ஆ,
ஏதோ அன்றைக்கான சாப்பாடு செலவு ஒரு மாய ஓடிக்கொண்டே இருக்குது.
வேறு தொழிலும் செய்கிறீங்களோ?
மிச்சம் பேர் வேறு இல்லை, நம்மட இது பாரம்பரிய இதுதான். நம்ம ஜனங்களோட கையில் செலவு, வருமானங்கள் குறவு தானே, தொழில் பிரச்சனை இப்படி போகுது.
வேற இந்த மீன்பிடி தொழிலை பார்க்கணும் இப்போ போனால் பார்க்கலாமோ?
மீன்பிடி மீன்பிடியில் தொழில் கொஞ்சம் குறவு தான் இப்போது இந்த காற்று மழையால்.
இப்போ போனால் பார்க்கலாமோ?
ஓ பார்க்கலாம், போ போகலாம்.
எங்கே போகிறது இந்த இதில் மீன்?
இந்த கடல் ஓரம் போனால் சரி பார்க்கலாம்.
நன்றி அண்ணா.
சரி.
இந்தியாவில் ஐயாவும் இருக்கா பாருங்க. ஐயாட்டே மரக்கறிகள் இருக்கு. பச்சை மிளகாய் எவ்வளோ ஐயா? பச்சை மிளகாய் எவ்வளவு? ஆ, கால் கிலோ நூறுரூவாவா? இதுதான் உடப்பில் இருக்கிற பிரதான மரக்கறி சந்தை. மீன் சந்தை அங்கால இருக்கும், போய் பார்ப்போம். இது ஒரு அக்காண்ட வந்து இது இருக்கு, கடை இருக்கு பாருங்க. இந்தியாவில் சாப்பாடு கேக்குகள் எல்லாம் வச்சுக்கிறோம். இதான் இலங்கை அடை கேக்குன்றது, முட்டை கேக், அடை கேக். சீனி ஜம்மல் தான் கறி பனிஸ் தான், கறி பனிஸ், கறி பனிஸ், நூடுல்ஸ். இது இந்த ஐயன் அண்ணன் என்ன கடை தானே? ஆ, கருவலை கருவாடு கருக்கடா ஏன்னா கருவாடு என்ன பேர்? ஒரு கரு கருவாடு என்ன பேர்? கருவாடு. இது என்ன கருவாடு? ஆ, சிறையாய், சிறையாய். எல்லா கருவாடும் இருக்கு பாருங்க அந்த அம்மாட்ட. அட்டா எல்லாம் இங்கே பிடிக்கிறதோ? இங்கே தேவை இந்த ஊர்லேயே பிடிக்கிற கருவாடுகள் பாருங்க. நீங்கள் கதைப்பீங்களோ? இல்லை. சரி, இந்த அம்மாட்ட வந்து கருவாட்டை வாங்குங்க. இதில் முதல் விலைக்கு எடுத்துறேன் நானே. இதில் பழங்கள் வச்சுக்கிறேன். சாப்பாடு கடை அங்கே இருக்கு. சாப்பாடு சாப்பாடு கடை.